எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாளாக பல பேர் வந்து மிக பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்தது vetrimaaran சிலம்பரசன் இந்த கூட்டணி தான். இந்த கூட்டணி வந்து கூடிய சீக்கிரமே நடக்க போகுது, கண்டிப்பாக வந்து வடசென்னை டூவாக தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு சைடு வந்து சிலம்பரசன் வந்து மணிரத்னம் கூட இன்னொரு படம் பண்ண போகிறாரு, கண்டிப்பாக இந்த படம் வந்து லவ் ஸ்டோரியாக இருக்கும், திரும்பவும் சிலம்பரசன் வந்து கேங்ஸ்டர் படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் இல்லாமல் vetrimaaran அவர்கள் வந்து விடுதலை டூ இப்போ தான் வந்து முடிச்சிருக்காரு. அடுத்ததாக வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங்கை இவர் கண்டிப்பாக ஆரம்பிப்பார். ஏன்னா கலைப்புலி தானு அவர்கள் vetrimaaran மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு. அதே சமயம் வந்து வாடிவாசல் திரைப்படத்தை தயாரிக்கிறதுல கலைப்புலி தானு அவர்கள் ரொம்ப தீவிரம் காட்டிட்டு இருக்காரு. அதனால சிலம்பரசன் vetrimaaran கூட்டணி நடக்க போறது இல்லை இன்னும் இரண்டு வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா குபேரா ஆடியோ லான்ச்சில் வந்து தனுஷ் அவர்கள் வந்து வடசென்னை டூ கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டையும் சொல்லியிருந்தார். இதை வந்து vetrimaaran அவர்களும் வந்து கண்டிப்பாக வடசென்னை டூ வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லாரும் ஒரே கன்ஃபியூஷன். சிலம்பரசன் இவங்களோட நடிப்பில் தக்லிப் திரைப்படம் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆனுச்சு. இந்த படத்தில் வந்து சிலம்பரசன் இவங்க வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் பட் ஆனால் இவங்களுக்கு வெற்றி படமாக இந்த படம் அமையவே இல்லை. அதே சமயம் வந்து கமல் சார் கூட சிலம்பரசன் இவங்க இணைந்து நடித்ததுனால இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்புனுச்சு. பட் ஆனால் வந்து படத்தோட திரைக்கதை வலுவாக இல்லாத ஒரு காரணத்தினால இந்த படம் வந்து சரியாக போகவே இல்லை. ஸோ சிலம்பரசன் இனிமேட்டு வந்து கெரியரில் கவனம் செலுத்தணும். மேக்சிமம் வந்து மிகப்பெரிய ஒரு டைரக்டர் கூட இவர் வந்து படம் பண்ணுறதுல கவனம் செலுத்தணும். அதே சமயம் வந்து vetrimaaran டாக் வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக vetrimaaran கூட சிலம்பரசன் ஒரு படம் பண்ணார்னா கண்டிப்பாக இவரோட கெரியருக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சினிமா விமர்சகர்கள் நிறைய பேர் சோசியல் மீடியாவில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் வந்து சிலம்பரசன் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் vetrimaaran கூட சிலம்பரசன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இணைய வேண்டியது. பட் ஆனால் வந்து தனுஷ் அவங்க vetrimaaran கூட ரொம்ப வருஷமாக கூட்டணி அமைச்சுக்கிட்டு இருந்ததுனால சிலம்பரசனுக்கும் வெற்றிமாறனுக்கும் சரியான ஒரு சந்திப்பு அமையவே இல்லை. மேபி வரும் நாட்களில் சந்திப்பு சரியாக அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வடசென்னை டூ படம் வருமோ வராதோ, ஆனால் வடசென்னை யூனிவர்ஸில் சிலம்பரசனை எதிர்பார்க்கலான்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்தது நடந்துருச்சு. என்னோட எதிர்பார்ப்பும் அதுவே, சிலம்பரசன் vetrimaaran இந்த கூட்டணி இப்போ உருவாயிடுச்சிங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ராஜன் வகேரா கேள்விப்பட்டிருக்கீங்கள? வடசென்னை படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். அமீர் இவங்களோட கேரக்டர் நேம் தான் வந்து ராஜன். ஸோ இந்த கேரக்டரை பேஸ் பண்ணி ராஜன் வகேரான்னு ஒரு ஸ்கிரிப்ட் ஆல்ரெடி வந்து vetrimaaran இவங்க கம்ப்ளீட்டாக எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஸ்கிரிப்டில் வந்து கருணாஸ் பையன் வந்து கெனிஸ் நடிக்க வேண்டியது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்கிரிப்ட் வந்து நான் டெவலப் பண்ணி வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி vetrimaaran உம் சொல்லியிருந்தார். பட் ஆனால் இந்த ஸ்கிரிப்டில் தான் இப்போ சிலம்பரசன் நடிக்கிறாங்க. ஸோ சிலம்பரசனுக்கு தகுந்த மாதிரி மாசான எலிமெண்ட்லாம் சேர்த்து ப்ராப்பரான ஒரு கேங்ஸ்டர் ஸ்டோரியாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த படத்தோட டைட்டில் வந்து இப்போ வரைக்கும் உறுதி செய்யப்படலை. பட் ஆனால் எல்லாருமே வந்து ராஜன் வகேரா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து அமீர் கேரக்டரை தான் வந்து சிலம்பரசன் பண்ணுறாங்க. ஸோ அமீர் பேக்ட்ராப் சம்பந்தமான ஸ்டோரி தான். கிட்டத்தட்ட வந்து வடசென்னை யூனிவர்ஸில் இந்த படம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ ஏன் என் கணிப்பு சரியாக இருந்தால் கண்டிப்பாக சிலம்பரசனுக்கு இந்த படம் செம்ம பிரேக்காக இருக்கும். ஸோ இது வரைக்கும் tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் சிலம்பரசனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் சமீப காலமாக இல்லவே இல்லை, தாராளமாக சொல்லலாம். அப்படி எதுவும் இவர் கொடுக்கவே இல்லை. வெந்து தணிந்தது காடு, பத்து தலை, இதெல்லாம் வந்து வெற்றி தான். பட் ஆனால் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இவருக்கு எந்த ஒரு திரைப்படமும் அமையலை. கண்டிப்பாக இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு நம்பரை கலெக்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே சமயம் vetrimaaran இவங்களோட டைரக்ஷனில் விடுதலை டூ திரைப்படம் பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பினாலும் படம் பெருசாக போய் சேரவே இல்லை. மக்கள் நிறைய பேர் விடுதலை டூ திரைப்படத்தை பார்க்குறத புறக்கணிச்சாங்க. vetrimaaran உக்கும் இந்த திரைப்படம் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு கம்பாக்காக இருக்கும். அதே சமயம் வந்து வாடிவாசல் திரைப்படம் ட்ராப் ஆயிடுச்சு. சூர்யா சார் வந்து vetrimaaran உக்கு ஒரு கண்டிஷன் போட்டார். இந்த கண்டிஷன் வந்து vetrimaaran உக்கு பிடிக்காதனால வாடிவாசல் படத்தை கைவிட்டுட்டார். அதனால தான் கலைப்புலி தானு இவங்களோட தயாரிப்பில் அதான் அதாங்க கலைப்புலி தானு இவங்களோட தயாரிப்பு நிறுவனம் வந்து we creation. இந்த தயாரிப்பு நிறுவனத்தில் தான் இப்போ சிலம்பரசன் வச்சு vetrimaaran இவங்க வடசென்னை யூனிவர்ஸில் ரெடியாகிற ராஜன் வகேரா இந்த திரைப்படத்தை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து இந்த படம் சம்பந்தமான கிளம்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆகிடுங்க. பர்டிகுலராக ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ப்ரோமோ வீடியோவில் நெல்சன் இவங்களை நாம் வந்து எதிர்பார்க்கலாங்க. ஆமாங்க, டைரக்டர் நெல்சன் தான். ஏன்னா சமீபத்தில் வந்து அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிலம்பரசன், vetrimaaran, நெல்சன் இவங்க மூணு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோ ஒன்று லீக் ஆனிச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து ப்ரோமோ வீடியோவில் நெல்சன் அவர்கள் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் ப்ராப்பராக படத்தில் இவர் வந்து நடிப்பாரா இல்லையான்னு வரப்போகிற ப்ரோமோ வீடியோ தான் நமக்கு பதில் சொல்ல போகுதுங்க. கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷ்குமார் தான் மியூசிக் பண்ணுவாருன்னு நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அப்புறம் இந்த படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு என்னோட பதில் வந்து கவின். ஆமாங்க, டாடா கவின் இவர் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக வந்து மணிகண்டன். ஆமாங்க, குடும்பஸ்தன் படத்தில் நடிச்சிருந்தார்ல மணிகண்டன், இவரே தான். இவரும் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஆல்ரெடி வந்து வடசென்னை மாதிரி ஒரு கதையில் கண்டிப்பாக மணிகண்டனை நாம் எதிர்பார்க்கலான்னு ஏகப்பட்ட ஆர்டிக்கல் நான் படிச்சிருக்கேன். மேபி நான் படித்த ஆர்டிக்கலும் இப்போ கேள்விப்படுற இந்த விஷயமும் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ vetrimaaran டைரக்ஷனில் கவின், மணிகண்டன், சிலம்பரசன் மூணு பேரும் ராஜன் வகேரா இந்த திரைப்படத்தில் நடிக்க போகிறாங்க. இது முழுக்க முழுக்க வடசென்னை யூனிவர்ஸ்லேருந்து தான் உருவாக போகுது. அப்போ vada chennai two இது கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, இது கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து ராஜன் எழுச்சி தான், அன்போட எழுச்சி கிடையாது. அன்போட எழுச்சி கண்டிப்பாக அடுத்த வருஷம் மிடில் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அடுத்த வருஷம் மிடில் தான் vada chennai two சம்பந்தமான அஃபிஷியல் அப்டேட் ரிலீஸ் ஆகுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த படம் முழுக்க முழுக்க சிலம்பரசன் இவங்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு தனித்துவமான ஒரு கதைங்க. கண்டிப்பாக இது வந்து தொடர்ச்சியாக கூட இருக்கலாம். Maybe Rajan Vagaira part one part டூவாக கூட கண்டிப்பாக வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா vetrimaaran அவர்கள் அப்படி தான் இவரோட முக்கியமான படங்களை எடுத்திருக்காரு. கண்டிப்பாக ராஜன் வகைரா பார்ட் டூவையும் நாம் பெருசாக எதிர்பார்க்கலாங்க. அப்புறம் இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக நாம் வந்து சமுத்திரகனியை எதிர்பார்க்கலாம், கிஷோரை எதிர்பார்க்கலாம், ஆண்ட்ரியாவை எதிர்பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த படம் சம்பந்தமாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. கலைப்புலி தானு இவங்களோட தயாரிப்பில் இந்த படம் வந்து குயிக்காக ஷூட்டிங்கை முடித்து கம்ப்ளீட்டாக வந்து ரிலீஸுக்கு ரெடியாக போகுதுங்க. ஏன்னா சிலம்பரசனுக்கு அடுத்த படம் இமிடியேட்டாக வந்து ரிலீஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா தக்லைப் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு. இதுக்கு மத்தியில் வந்து சிலம்பரசன் இவங்களோட நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படத்தை தயாரிக்க வேண்டியது டவுன் பிக்சர் ஆகாஷ். ஸோ இவரோட நடவடிக்கை சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தினதுனால ஆகாஷ் வந்து இப்போ தலைமறைவாக இருக்கார். ஸோ அதனால் டவுன் பிக்சர் மூலமாக சிலம்பரசன் நடிப்பில் இவரோட நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படத்தை இப்போதைக்கு டவுன் பிக்சரால் தயாரிக்க முடியாது. மேபி ஆகாஷோட ஒரு சில பிரச்சனைகள்லாம் சரியானதுக்கப்புறம் திரும்பவும் டவுன் பிக்சரில் சிலம்பரசன் இவங்களோட நடிப்பில் ஐம்பத்தி ஒன்றாவது திரைப்படமாக ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மேபி நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் கண்டிப்பாக வந்து vetrimaaran கூட்டணியில் உருவாகிற இந்த படம் தாங்க. ஓகேங்களா? Thank you.